என்னதான் இன்னைக்கு ஆயிரக்கணக்கான விதவிதமான ஸ்நாக்ஸ் வந்தாலும் எனக்கு எப்பவுமே ரொம்ப பிடிச்சது அந்த டீ கடை வெங்காய சமோசா முக்கோண சமோசான்னு சொல்லுவோம் இல்லையா அதுதான் இது செம்ம டேஸ்டா ரொம்ப ஈஸியா எப்படி வீட்லயே செய்யறதுன்னு பாக்கலாம் வாங்க இது செய்யறதுக்கு மூணு உருளைக்கிழங்கு எடுத்திருக்கேன் இதை நான் வேக வச்சு எடுத்திருக்கேன் இந்த மாதிரி மேஷர் வச்சுட்டு இதை நம்ம இந்த மாதிரி மசிச்சிக்கலாம் பெரிய பெரிய கட்டிகள் இல்லாத மாதிரி இந்த மாதிரி நல்லா நைஸா மசிச்சுக்கோங்க அப்படி இருந்தாதான் நமக்கு அந்த ஸ்டஃபிங் உள்ளுக்குள்ள வைக்கும் போது பர்ஃபெக்டா இருக்கும் இப்போ மசிச்சது ஒரு ஓரமா வச்சிடலாம் இப்போ ஸ்டஃபிங்க்கு தேவையான பொருளை வதக்க ஆரம்மிச்சிடலாம் ஒரு கடாய் அடுப்பில் வச்சுட்டு ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம் எண்ணெய் நல்லா சூடானதும் ஒரு கப் அளவுக்கு நல்ல பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன் வெங்காயம் சேர்த்துக்கலாம் கூடவே நல்ல பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன் பச்சை மிளகாய் ரெண்டு பச்சை மிளகாய் சேர்த்திருக்கேன் கூடவே நல்ல பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன் கேரட் அரைக்கப் அளவு சேர்த்துருக்கேன் கூடவே நல்ல பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன் முட்டைக்கோஸ் அரைக்கப் அளவுக்கு சேர்த்துக்கலாம் இதோடவே கட் பண்ணி வச்சுருக்க குடைமிளகாய் மிளகாய் அரைக்கப் அளவுக்கு சேர்த்துக்கலாம் இது எல்லாத்தையுமே சேர்த்துட்டு லைட்டாக வதக்க போகிறோம் ரொம்ப நல்லா வேக வைக்கிறோம் அப்படின்ற அவசியம்லாம் கிடையாது எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுட்டு இது கூட தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம் அரை டீஸ்பூன் அல்லது முக்கால் டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க கூடவே அரை டீஸ்பூன் அளவுக்கு மிளகாய் பொடி சேர்த்துக்கலாம் அடுத்து இது கூடவே நல்லா மசச்சு வச்சிருக்க உருளைக்கிழங்கையும் சேர்த்துட்டு இது எல்லாத்தையும் நல்லா ஒன்று சேர மிக்ஸ் பண்ண போறோம் இந்த வெஜிடபிள்ஸ்லாம் சேர்த்துட்டு ஒரு ஒரு நிமிஷத்துல இருந்து ரெண்டு நிமிஷம் நல்லா ஹைல வச்சு வதக்கினாலே போதும் அதுக்கு மேல வதங்க தேவையில்லை ரொம்ப நல்லா வேகணும் அப்படின்ற அவசியம் கிடையாது அந்த வதக்கும் போதே ஓரளவுக்கு வெந்து வந்துடும் அதுக்கப்புறமா நம்ம உப்பு மிளகாய் தூள் சேர்த்துட்டு கூடவே வேக வச்சு வச்சிருக்க உருளைக்கிழங்கையும் சேர்த்துட்டு எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு கடைசியாக கொஞ்சமாக கொத்தமல்லி தழை சேர்த்து இதையும் நல்லா கலந்து விட்டுக்கலாம் இப்போ நம்ம சமோசாக்கு செய்யக்கூடிய ஸ்டஃபிங் ரெடியாகிடுச்சு ரொம்ப ரொம்ப சூப்பரான ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டான ஸ்டஃபிங் இது கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள் சில குழந்தைங்க அந்த சமோசாக்குள்ள இருக்கக்கூடிய ஸ்டஃபிங் எல்லாம் எடுத்து வச்சுட்டு அந்த மேலே இருக்கக்கூடியதை மட்டும் சாப்பிடுவாங்க ஆனால் இந்த ஸ்டஃபிங் அந்த மாதிரி வெளியில் எடுத்து வைக்க மாட்டேங்க சாப்பிட்றதுக்கு ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் கண்டிப்பாக இதே மாதிரி செஞ்சு பாருங்க ஸோ ஃபில்லிங் ரெடியாக இருக்குது இது ஒரு ஒரு இருக்கட்டும் இப்போ நம்ம சமோசா ஷீட் எடுத்துக்கலாம் இது நமக்கு ரெடிமேடாக கடைகளில் கிடைக்கிது இது நான் வீட்லயே செஞ்சு கட் பண்ணி வச்சிருக்கேன் இது எப்படி செய்கிறது அப்படின்றத தனி ஒரு வீடியோவாக போட்டிருக்கேன் அதை பார்த்தா உங்களுக்கு அவ்வளோ சூப்பராக ஈஸியாக செய்யக்கூடிய மெத்தடில் இருக்கும் அந்த வீடியோட லிங்க் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறேன் தேவைப்படுறவங்க போய் பார்த்துக்கோங்க அல்லது இந்த மாதிரி நீங்கள் ரெடிமேடாக கடையில் கூட வாங்கிக்கலாம் இப்போ நான் செய்யக்கூடிய இதே மெத்தடில் நீங்கள் மடிச்சிங்க அப்படின்னு சொன்னால் அந்த ஷேப் ரொம்ப ரொம்ப பர்ஃபெக்டாக வரும் இந்த மாதிரி செஞ்சுட்டு ஒரே ஒரு ஸ்பூன் மட்டும் ஸ்டஃபிங் வச்சுக்கலாம் ஸ்டஃபிங் ரொம்ப நிறைய வைக்காதீங்க வச்சுட்டு இத வந்து பாத்தீங்கன்னா கொஞ்சமா மைதால தண்ணி சேர்த்து அந்த பேஸ்ட் மாதிரி ரெடி பண்ணி வச்சிருக்கேன் அதை அப்ளை பண்ணி இதை க்ளோஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னு சொன்னா எண்ணெய்ல பொறிக்கும் போது கொஞ்சம் கூட பிரிஞ்சு வராது கடைகள்ல கிடைக்கக்கூடிய சமோசாவோட அந்த முக்கோண ஷேப் பர்ஃபெக்டா வந்திருக்கு பாருங்க திரும்பவும் செஞ்சு காமிக்கிறேன் இந்த மாதிரி இருக்கு இல்லையா இதை வந்து ஒரு மடிப்பு ரெண்டு மடிப்பு இந்த மாதிரி வச்சீங்கன்னா அந்த பர்ஃபெக்டான ஷேப் கிடைக்கும் நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணா கூட புரியாது நீங்க பாக்கும்போது உங்களுக்கு நல்லா தெரியும் இதுக்குள்ள ஸ்டஃபிங் வச்சுட்டு நம்ம ரெடி பண்ணி வச்சிருக்க பேஸ்ட வச்சு இதை வந்து இந்த மாதிரி அப்ளை பண்ணி க்ளோஸ் பண்ணிக்கலாம் ரொம்பவே சூப்பரான பர்ஃபெக்டான சமோசா ரெடியாக இருக்குது பொறிக்கிறதுக்கு எல்லாத்தையும் இதே மாதிரி நம்ம ரெடி பண்ணி வச்சுக்கலாம் நிறைய பேருக்கு அந்த ஷேப் கரெக்டாக வராது அதுக்கு நீங்கள் ஸ்டார்டிங்கில் அந்த மடிக்கிறீங்க இல்லையா அந்த விதம் வந்து பர்ஃபெக்டாக இருந்துச்சுன்னா உங்களுக்கு ஃபினிஷிங் சூப்பராக இருக்குங்க இப்போ நம்ம எல்லாத்தையும் இதே மாதிரி ரெடி பண்ணி வச்சாச்சு கடாய் அடுப்பில் வச்சு தேவையான அளவுக்கு எண்ணெய் ஊற்றி என்ன நல்லா சூடானதும் நம்ம ரெடி பண்ணி வச்சிருக்க சமோசாவாக உள்ளே சேர்த்துக்கலாம் உள்ளே சேர்த்ததுக்கப்புறமா மீடியம் டு ஹை ஃப்ளேமில் வச்சுக்கோங்க அப்போ பெர்ஃபெக்டாக வந்து வரும் ரொம்ப நிறைய கொச்ச கொச்சன் போடாமல் கொஞ்சம் கேப் இருக்கிற மாதிரி போட்டுக்கோங்க அப்போ தான் நம்ம பொறிச்சு எடுக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும் இந்த மாதிரி நல்ல ஒரு பக்கம் வெந்ததுக்கப்புறமா இன்னொரு பக்கமும் திருப்பி போட்டுக்கோங்க இன்னொரு பக்கமும் நல்லா வெந்து இந்த பபுள்ஸ்லாம் லைட்டாக அடங்கி வரும் அந்த சமயத்தில் நம்ம வெளியே எடுத்துடலாம் இந்த மாதிரி சமோசா ஷீட்டாக உங்களால் ரெடி பண்ண முடியலை அப்படின்னு சொன்னால் நீங்கள் கடையில் வாங்கிக்கலாம் அல்லது கடையிலையும் வாங்கலை அப்படின்னா நீங்கள் வந்து இந்த மாவு இருக்கு இல்லையா அதை கொஞ்சமாக உப்பு சேர்த்து நல்லா தண்ணியாக கரைச்சிக்கோங்க கரைச்சதை வந்து தோசை தவால் நல்லா மெல்லீஸாக வார்த்து கூட நீங்கள் எடுத்து இந்த மாதிரி நீங்கள் செஞ்சுக்கலாம் ரொம்பவே டேஸ்ட்டான எல்லாருக்குமே ரொம்ப பிடிச்ச ஃபேவரட்டான டீ கடை சமோசா ரெடி ஆயிடுச்சு இந்த ரெசிபி உங்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள் மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள் எல்லா புகழும் இறைவனுக்கே நன்றி